ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஏழு. அது பழை பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்திரகோச திருமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எம்மை பணிக்கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு ஏழாவது பாடல். அந்த பரம்பொருள் பழத்தின் சுவை போல இனியது. அந்த பரம்பொருள் இருக்கே அது எப்படிப்பட்டதா? பழத்தின் சுவை போல இனியது, அப்புறம் அமுதம் போன்றது, அறிந்து கொள்வதற்கு அரியது, எளியது இல்லையா? அது வந்து அறிந்து கொள்வதற்கு அரியதாக இருக்குது, ஆனால் நான் அப்ரோச் பண்ணதுக்கப்புறம் எளியதாக இருக்கிறது என அறிவால் உறுதி பெற தேவர்களுக்கும் இயலவில்லை இல்லையா? தேவர்களே வந்து இது அரியது ஆனால் எளியது அப்படிங்கிறது தேவர்களுக்கே தெரியல. அப்படிப்பட்ட தாங்கள் இதுவே அந்த பரம்பொருளின் திருவுருவம், இவர்தான் அந்த பரம்பொருள் என்று எளிய முறையில் எங்களை ஆட்கொண்டு இங்கே எழுந்தருளியுள்ளீர். தேன் மிகுகின்ற சோலையுள் சோலைகள் உள்ள இந்த திரு உத்தர கோச மங்கையுள் வீற்றிருப்பவனே திருப்பெருந்துறை அரசே, எது எது எங்களை பணிக்கொள்ளும் வகை, அதன்படியே நடப்போம் எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு அழகிய பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இது அவன் திருவுரு இவன் அவன் அப்படின்னு அந்த பாடலில் இருக்குது இல்லையா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், இதுவே அந்த பரம்பொருளின் திருவுருவம், இவர்தான் அந்த பரம்பொருள் அப்படின்னு இந்த இடத்துல அந்த திரு உத்தரகோசை மங்கையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை காட்டுறதை வந்து மாணிக்கவாசகர் இந்த பாடலில் பாடியிருக்கிறதா பொதுவான ஒரு கருத்தை சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து சாஸ்திரம் படிக்கிறோம், அப்போ அதை பார்க்கும்போதே இது அவன் திருவுரு இவன் அவன் அப்படின்னு சொல்லும்போதே தத்துவமசி தது துவமசி அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இதுதான் அந்த பரம்பொருள் அப்படிங்கிறத சொல்வதற்காக தான் இந்த பாசுரம், இந்த நம்ம பாடக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி ஆகிய அந்த பாசுரம் அமைந்துள்ளது அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு, அந்த பழம் பரம்பொருள் இருக்குல்ல, அது பழத்தின் சுவை போல படிக்க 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 ஆனந்தத்தை தரக்கூடியது. அது எப்படிப்பட்டது? ஆத்மன்யேவ ஆத்மனா துஷ்டஹா அப்படின்னு சொல்கிற மாதிரி அமுதம் போன்றது, அறிந்து கொள்வதற்கு அரியது ஆனால் எளியது அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அப்போ இந்த திருப்பள்ளி எழுச்சியை நமக்கு இந்த வருஷத்தில் கேட்கறதுக்கான பாக்கியம் கிடைச்சதுக்கு நம்ம பகவானுக்கு வந்து கோட்டி கோட்டி நமஸ்காரங்கள் செய்து ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.